வணக்கம் Anthonyin Alapparaigal.
வணக்கம் Alapparaigal. சும்மா இருங்க.
ஆ, இப்போ நான் கொட்டடிப்பேனா நீங்க ஆடுவீங்களா?
இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, டேய், சும்மா இருங்களா, கொண்டாங்க.
இப்போ எதுக்கு இந்த ஆட்டம்னா, அதாவது சுமித்ரா வந்துக்கிட்டு அங்காடி செய்ய போறா, அதுக்கு தான் இந்த ஆட்டம். என்ன சமைச்சாலும் ஆட்டம் கிடையாது. அவங்க அங்காடி, என்ன அங்காடி சுமி?
சாண்ட்விச்.
என்ன சொல்லு?
சாண்ட்விச்.
வீட்டுல செஞ்சாதான் நல்லது, கடையில செஞ்சா கெட்டது.
எதை வச்சு?
அங்கிட்டு திரும்பி சொல்லுங்க.
வீட்டுல செஞ்சா நல்லது, கடையில செஞ்சா கெட்டது.
கெட்டது.
ஆமா, நம்ம கடையில தானே, இன்னொரு நேரம் எடுத.
இந்த சாதிக்கு பிறந்தவங்க இருந்த சக்கரை பாண்டி.
கடையில் போனால் தான் நம்மளுக்கு சாண்ட்விட்ச் பீஸ் அந்த மாதிரிலாம் சாப்பிட முடியும். ஏதோ நமக்கு தெரிஞ்ச மாதிரி வீட்டில் உள்ளதை வச்சு சூப்பராக பிள்ளைகளுக்கு வந்து சாண்ட்விச் செஞ்சு கொடுக்க போகிறோம். வீடியோ முழுசாக பாருங்க.
அது எதுல?
வாங்க வீடியோ. அது சொல்ல மாதிரி பார்த்தீங்கன்னா சங்கு கறியில்.
சங்கு கறியில சாண்ட்விச் புதுசா இருக்கா? நம்ம பண்றதே புதுசா தான் இருக்கு.
புதுசா இருக்குங்க.
வாங்க, இது ஒரு வித்தியாசமான பிறவிகள், வித்தியாசமான
ஏன்னா நம்மளே ஒரு வித்தியாசமான ஆள் தான். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போயிடலாம்.
குடும்பங்கள்.
நம்ம பார்த்தீங்கன்னா சங்கு அவிச்சு தான் இதே எடுத்துகிட்டு போவோம்.
ஒரு ஷாட்டுக்கு முன்ன இந்த ஷாட்ல பாருங்க, கண்ணு சவந்திருக்கா, அழுவுனி அழுதுட்டு அவ்வளவுதான்.
பரவாயில்லாம அவிச்சு. ஆமாம், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் கிடக்கிற எல்லா பொடியும் போட்டு அவிக்க போகிறோம்.
இது
இது பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டைல் சாண்ட்விச். வீட்டில் இருக்கிற அத்தனை பொடிகளையும் அள்ளி போட வேண்டும்.
அள்ளி போட வேண்டி
போட்டு கொஞ்சம் உப்பையும் போட்டு தண்ணியை ஊற்றி நல்லா அவிச்சுக்கிறணும்.
உப்பையும் போட்டு தண்ணியா ஊத்தி நல்லா அவிச்சுக்கணும்.
நீங்க வீடியோக்குள்ள வராதியே, சைனாக்காரன் பார்த்தா தூக்கிட்டு போயிடுவாங்களே.
ஆனால் ஒன்னே ஒன்று வீட்டு எடுத்துட்டியா? இங்கேடு.
ஆனா ஒண்ணுதான் உலகத்துல, ஆனா ஒண்ணுதான்.
ஆனால் ஒன்னே ஒன்று சாண்ட்விச் நல்லா இல்லைன்னா யாருக்கும் எதுவும் சொல்லக்கூடாது.
சரி, நீ செய்ய சுமி சூப்பரா இருக்கு. நீ செஞ்ச ஒண்ணு நல்லா எல்லாம் போயிருக்கா வாழ்க்கையில?
ஆமா,
என்ன கேட்டு மிச்சமாவட்டம் இருக்கா?
நான் ஆக்ட் பண்ண மாதிரி வர்றது.
ஆ மாமா, என்ன கேட்டு மிச்சமா இருக்கா?
சம்பந்தமே இல்லாததுக்கெல்லாம்
வாழ்க்கையில இது வரைக்கும் மிச்சமானது இல்ல.
எல்லாத்தையும் கடிச்சு கடிச்சு நாளா உரிச்சிட்டேன்.
வந்துட்டான் தம்பி.
டேய்,
வீடியோ இருக்கு, ஆன்ல இருக்கோ?
கருவாடு ஒரு 5 கிலோ ஆர்டர் இருக்கு. போன் மேல போன் எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஒரு விசில் அடிச்சிருச்சு. ஹலோ, போகல. அப்புறம் சும்மா தான்டா. இது வந்து இந்த மாதிரி சுட்டு எடுக்கிறது தானே. மக்கள்கிட்ட கேட்கணும். மக்கள் வீடியோ போட்டதுக்கு அப்புறம் சொல்லி என்ன பண்ண காலியாயிருமே.
நான் பெரிய செஃப்பாக்கும். என் வீட்டில் லாஸ்ட் டைம் சொல்லியிருந்திருக்கானே, உங்க அம்மா செஃப்டா.
ம்.
இல்ல.
என்ன பண்றிய? சமைக்கிறதுக்கு மட்டும் வாய்க்குள்ள வந்துச்சுன்னா.
எங்களுக்கும் தந்தா நாங்களும்
சமைச்சா எப்படி இருக்க போதும்?
நாங்களும் தக்காளி சாசு தொட்டுப்போம்ல. ஊறுது இல்லை, தொட்டா தொட்டதுக்கு மட்டும் நாய் மாதிரி பாயுது வருது. இது தேவை.
இவங்களாதான் தட்டு நம்மளுக்கு ஒண்ணுமே இல்லை.
பிரெட் எல்லாத்தையும் அத்தே, எனக்கு திங்க சொல்லுதுடா நீ. பிரெட் எல்லாத்தையும் நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணி நல்லா எடுத்தாச்சு.
ஆ.
சங்கு சதையை நல்லா அவிச்சிட்டு வந்தாச்சு, அவிச்சு எடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை மிக்சியில் போட்டு ரெண்டு மூணு அடியை போட்டு அப்படியே கொஞ்சம் அரைச்சி எடுத்து வந்துடுறேன்.
உரைக்குது.
சங்கு சதையை நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி வந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தோசைக்கல் வச்சு சூடாக இருக்குது. அதில் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி அதை லைட்டாக தக்காளி வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து லைட்டாக வதக்கி, ஏன்னா வெங்காயத்தை இப்படியே போட்டு கொடுத்தா வந்து பிள்ளைங்க சாப்பிடாதுங்க. கொஞ்சம் பச்சையாக இருக்கிற மாதிரி அவங்களுக்கு இதாக இருக்கும்ல. அதனால லைட்டாக போட்டு வதக்கிட்டு என்னதுடா அடுப்பு உங்க அப்பா கூட்டம். தக்காளி அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச அந்த சங்கு சதையை போட்டுக்கிறோம். அழகா வதக்கி எடுக்கணும்.
செஞ்சு பார்த்தா
இப்போ பார்த்தீங்கன்னா வதக்கிட்டு வந்ததுல அப்படியே மைனஸ் ஊற்றிக்கிறலாம். மைனஸே ஊறும் ஊறும்.
எச்சி ஊறுது. ரத்தம் ரத்தம் வந்த மாதிரி எச்சி ஊறுதா? என்னலாமா?
கலக்குங்க.
ஏய்!
கலந்துட்டுறா.
கண்டு வந்துட்டு.
இந்தா, இன்னொரு பிளேட்.
என்ன இதையும் போடுவோமா?
நிறைய ஊற்றுமா.
Mix mix mix. அப்படியே கூட.
Mix mix mix.
வேண்டா.
அதில் வச்சுருவோமா? சாண்ட்விச்சுக்கு தேவையானது ஏதோ எனக்கு தெரிஞ்ச மாதிரி ரெடி பண்ணிட்டேன்.
ரொம்ப வைக்காத சுமி, போதும்.
இவ்வளோ போதுமா?
ம், இதுவே அதிகம் தான்.
இதே டேஸ்ட் பார்க்க உங்களுக்கா? இருமா இருமா இருமா, இன்னும் நான் இப்படி மேலே வச்சு
அடி பாவி.
இது வெட்டு வெட்டு.
அதுக்கப்புறம் ஏம்மா சும்மா இருமா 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 கொஞ்சம்
இருமா இருமா.
இருமா இருமா.
மேலே ஊற்றி கொடுப்பாங்க.
ஆஹா, என்ன என்ன ஐட்டங்களோ
மேலே ஊற்றி கொடுத்து.
வேணாம்,
டூவல் பீனில் பசினிலே.
சும்மா இருங்க.
பசி பசி பிடிச்சி பாருங்களா?
தட்டுல வச்சு
அவ்வளோதான், சூப்பரான சாண்ட்விச் வந்து ரெடி ஆயிட்டு.
கொண்டா. சூப்பரா இருக்கா இல்லையா? சுமி சுமி, நான் செக் பண்றேன் சுமி.
என்ன இருக்கு?
அங்கே ஒடிய அவளுக்கு
ஆ, உடனே செஞ்சு தருவேன், உடனே செஞ்சு தருவேன், உடனே தருவேன், உடனே தருவேன்.
உங்களுக்கு முழுசு முழுசா செஞ்சு கொடு.
முழுசு முழுசா அப்படி பசந்து அப்படி தரேன். என்ன இப்படி தந்துடுறேன்.
என்ன அவளுக்கு கொடுத்துட்டு கேட்காத அவளுக்கு.
கடைசி ஆமாம், பொறுமையாக இருக்கிறவங்களுக்கு தான் கிடைக்கும் டக்குன்னு.
சாப்பிடு சாப்பிடு வாப்பா.
அடி பாவியலா.
லைனாக கொடுப்போம்.
அம்மா எனக்குமா அழகா.
சியன்ற நாக்கு பாரு. சொல்ல
சியான்ற சொல்லட்டு தான் யாரு.
டீமு.
என்ன பண்ற?
அடுத்து இவிக்கி, அடுத்து சியான்.
இதுக்கா எவ்வளவு?
ஆமாம் சியான்.
சும்மா அப்படியே குடு சுமி, சாப்பிடுங்க.
சரி வெட்டாமையா?
ம்
முத்தாம தான் கொடுக்கணும்.
எனக்கு தான் நிறைய ஜாஸ்தி.
ம்
எனக்கு வெட்டி தான் வேணும்.
சரி பிடிங்க.
எனக்கு வெட்டி தான் வேணும்.
சரி சரி அப்படியே கடிங்கத்தா.
வரிசையாக கூட அப்படியே ஒன்று
அம்மா எனக்கு வெட்டி வேணும்.
ம்
சித்தியா கிட்ட இது செவன் நல்லா இருக்கு.
சியான்ரிசி எப்படி இருக்குன்னு சொல்லல.
எந்த இதுல சேர்ந்து வந்து போட்டு கிடந்து நீ
கடிங்க கடிங்க கடிங்க, கடிச்சாச்சு கடிங்க.
இந்த கத்தி எடு, இந்த கத்தி எடு, இந்த கத்தி எடு.
அவளு வச்சு விடுமா.
கொண்டா வெட்டி தரேன், கொண்டா.
எனக்கு வெட்டு. எனக்கு வெட்டிதா.
அத்தாடி அப்படியே இனிமே நீ கடிச்சு தின்னுட்டேன், வெட்டுறதுக்கு அங்க என்ன இருக்கு?
விமா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கத்தா.
அடங்கொய்யால இந்த கத்தி வச்சு வெட்டிட்டால.
எனக்கே தரல.
அந்த இப்ப இப்ப தின்னு. இந்தா இந்தா.
பையன் பையன் சாப்பிடுங்கத்தா, மெதுவா சாப்பிடுங்க.
அம்மா எனக்கு வெட்டிதாமா?
வெட்டுறதுக்கு உண்டான கத்தியானே இது.
கொண்டாங்க மாமா.
ஆ
கத்தி இப்ப இதுல வச்சு வெட்டுமா?
வேணாம்.
கையிலேயே வச்சு வெட்டிக்கிட்டு.
செம்ம டேஸ்டா இருக்கும் போலயா.
இந்த கரையிட்ட சொல்லிட்டானா கையில் வச்சு வெட்டாத, நீ இதில் வச்சு வெட்டிக்கலாம்.
திஞ்சுக்கிட்டே வந்து.
ம் நாங்கெல்லாம் இந்த மாதிரி சாண்ட்விச் பீஸா பர்கர்லாம் தின்னது இல்லப்பா. நாங்க செய்யறதான் சாண்ட்விச், நாங்க செய்யறதான் பீஸா. என்ன எல்லாமே நான்வெஜ் நாங்களே பிடிக்கிறதுலயே வச்சு செஞ்சுருவோம். சங்கு கறி சாண்ட்விச்.
ம் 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 ம்.
ஏய் தின்னு முடிச்சுட்டு என்ன வர்ற, வெளுத்துருவேன். கொண்டா வேமத்தா.
ஒரு ரூபாய்க்கிலே வச்சிருவாங்க.
சும்மா அப்படியே தான். Close up close up Theo close up போயிடா.
Not taste.
ம் ஆஹா.
சூப்பரா இருக்கு.
ம்
அம்மாச்சி கொண்டு கொடுத்துருங்க.
கொய்யால தேட்டர்ல என்னடா தேட்டர்ல இவ்வளோ டேஸ்டாலாம் தேட்டரில் கொடுக்க முடியுமாயா?
ம் கொடுக்க முடியாதுல.
ம்
நல்லா வந்துருச்சா?
சரியான டேஸ்ட்.
எக்ஸ்பெரிமெண்ட் சக்சஸ்.
இந்த மாதிரிலாம் தேட்டரில் வச்சு கொடுத்தா இனிமே படம் பார்க்க போக மாட்டாங்க, சாண்ட்விச் திங்கிறக்காண்டி போவாங்க. ஏ மரண டேஸ்டா.
நீங்கள் முடிச்சாதான் நானா சாப்பிட முடியும்.
இங்கிட்டால பூ மாதிரி இருக்கு.
கத்தி எடுத்தோம்.
சரியான டேஸ்டப்பா.
அப்படியே அப்படியே வெட்டுடா. அப்படியே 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 அப்படியே.
என்னை விடுங்களேன், நான் நசுக்கிறேன்.
என்னத்த சொல்ல, இவ்வளவு டேஸ்டா இருக்கு
கதையவே காணோம்.
சொல்லுவாங்கல்ல, பயம் ஏதோ பயமா இருக்குது.
சாண்ட்விச். புதுசா செஞ்சாலும் தரமா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி ஃபர்ஸ்ட் தரம்.
அப்பா எப்பா எதா.
இதை விட கண்டிப்பா சூப்பரா யாரும் செய்ய முடியாதுன்ற ஒரு அளவுக்கு செஞ்சிருக்கா. செம்ம டேஸ்டா இருந்து இந்த சங்கு கறியில செஞ்சது அதை விட தாறுமாறு அல்டிமேட். நானும் நிறைய தேட்டர்களை தின்றுருக்கேன், கண்டிப்பா இந்த அளவுக்கு இல்ல. செம்ம டேஸ்ட். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம Anthonyin Alapparaigal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டாடா பாய். எல்லாம் டாடா சொல்லுங்க.
டாடா.